ஹாய் மக்களே, கடைக்கு கிளம்பியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. இன்னைக்கு என்னோட கணவருக்கு லீவுங்கிறதுனால அவங்களே ஸ்கூட்டியில் கொண்டு போய் கடையில் விடுறேன்ட்டாங்க. மழையை பாருங்க, சரியான மழை நம்ம ஏரியாவில். செம்ம மழைங்க. வண்டி இருக்க போய் கொஞ்சம் லேட்டாக கிளம்புனேன், கொண்டு போய் விட்டுறேன்ட்டாங்க. இறக்கத்தில் எப்பயுமே நியூட்ரலில் தான் போவாங்க. மயில் ஸ்பாட். நல்ல மழைங்க. ஃபுல்லாக மஞ்சு மூடி போயிருக்கு. மஞ்சு மூட்டத்தை பாருங்க. அதிகாலையில் இவ்வளோ மழைலாம் கிடையாது. நான் கோலம் போடும்போது மழையே இல்லை. வாசலெல்லாம் தொளிச்சு தான் கோலமே போட்டேன். அப்படியே ரோடே காஞ்சு போய் இருந்துச்சு. டேம் கிட்ட வந்தாச்சு. நான் இங்கே வந்தோடனே சொல்லுவோம் பார்த்தீங்களா, இன்னும் ரெண்டு வளவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இது. கடையை எடுத்து வைக்க வேண்டியதான்.